வணக்கம் கும்பகோணம் நண்பர்களே. இன்னைக்கு கும்பகோணத்தில் அட்டகாசமான ஏரியாவில் ஒரு வீடு வாடகைக்கு வந்திருக்குங்க. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா பார்த்தீங்கன்னா ஸ்டேட் பேங்க் காலனி. இந்த ஸ்டேட் பேங்க் காலனி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் பஸ் ஸ்டாண்ட் ரொம்ப பக்கம். கும்பகோணத்தில் உங்களுக்கு மீன் மார்க்கெட் ரொம்ப பக்கம். அது இல்லாமல் ஃபிஷ் மார்க்கெட்டு ரொம்ப பக்கம். பக்கத்தில் மட்டன் சிக்கன் எல்லாம் கிடைக்கும். இந்த பாருங்கள், உங்கள் ஸ்டே இது சாஸ்திரா காலேஜ் கூட தெரியுது பாருங்கள். சாஸ்திரா காலேஜுக்கு ஆப்போசிட்டில் உள்ள இந்த ஸ்டேட் பேங்க் காலனியில் தான் கிரவுண்ட் ஃப்ளோர் வீடு வாடகைக்கு வந்திருக்கு. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியாவும் கூட கிரவுண்ட் ஃப்ளோர் வீடு வாடகைக்கு வந்திருக்குங்க. Two wheeler parking also available. To car parking கிடையாது, ஆன் ரோடு கார் பார்க்கிங் தான். ரோட்டில் தான் கார் நிப்பாட்டுற மாதிரி இருக்குது. Two wheeler parking also available. புது காம்ப்ளெக்ஸ். நீங்கள் வந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் தான் குடி, நீங்கள் தான் ஃபஸ்ட்டு. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா State Bank Colony. அந்த ஸ்டேட் பேங்க் காலனியில் உள்ள கிரவுண்ட் ஃப்ளோர் வீடு வாடகைக்கு வந்திருக்கு. இபி கனெக்ஷன் எல்லாம் தனித்தனி, இண்டிவிஜுவல் இபி. அதுமாரி மோட்டார் வந்து உங்களுக்கு தனி ஒரே கனெக்ஷனில் இருக்கும். அது வந்து ஷேரிங் தான். அது வந்து உங்கள் எப்படி என்னன்னு சொல்லிடுவாங்க. ட்ரிங்கிங் வாட்டர் எல்லாமே கிளியர் வாட்டர் தான், எல்லாமே போர் வாட்டர் தான். முனிசிபாலிட்டி கனெக்ஷன் கூடிய சீக்கிரம் கொடுத்துட்றேன்னு சொல்லியிருக்காங்க. வாங்க வீடை ஃபுல்லாகவே பார்த்துடலாம். கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா பார்த்தீங்கன்னா ஸ்டேட் பேங்க் காலனி. அந்த ஸ்டேட் பேங்க் காலனியில் கிரவுண்ட் ஃப்ளோர் வீடு வாடகைக்கு வந்திருக்குங்க. ஈஸ்ட் ஃபேஸிங் கிழக்கு திசை பார்த்த வீடு தான் வாடகைக்கு வந்திருக்கு. நீங்கள் பார்க்குறது ஹால் ஏரியா. ஹாலில் நல்ல ஸ்பேசியஸாக இருக்குங்க. ஹாலில் கீழே வந்து பார்த்தீங்கன்னா U P S point also available. U P S point கொடுத்துருக்காங்க. டிவி பாயிண்ட்டும் ஹால்லேயே வந்துடுது. அது இல்லாமல் உங்களுக்கு சீலிங்கில் ரெண்டு ஃபேன் பாயிண்ட்டும் கொடுத்துட்றாங்க. உங்களுக்கு ரெண்டு ஃபேன் பாயிண்ட்டும் வந்துடுது. நல்ல ஸ்பேசியஸான ஒரு ஹாலுங்க. ஃபேமிலி இருக்கக்கூடிய நல்ல ஸ்பேசியஸான ஒரு ஹாலு. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா ஸ்டேட் பேங்க் காலனி. அந்த ஸ்டேட் பேங்க் காலனியில் உள்ள கிரவுண்ட் ஃப்ளோர் வீடு தான் பார்த்துட்ருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு மாஸ்டர் பெட்ரூம் ஒன்று வந்துடும். மொத்தம் ரெண்டு பெட்ரூம், ரெண்டு பெட்ரூமும் ஹால் கிச்சன் உள்ள வீடு தாங்க இது. உங்களுக்கு அது இல்லாமல் two wheeler parking also available. Car parking கிடையாது, ஆன் ரோடு கார் பார்க்கிங் தான். ஈஸ்ட் ஃபேஸிங் கிழக்கு திசை பார்த்த வீடு. பதிமூணாயிரரூபா வாடகை, ஒரு லட்ச ரூபா அட்வான்ஸு. இது வந்து பார்த்திங்கன்னா common toilet. Common toilet also western western toilet கொடுத்துருக்காங்க. ஃப்ளோர் டைல்ஸ் வால் டைல்ஸ் எல்லாம் நீட் அண்ட் கிளியராக இருக்குது. மேலே வந்து வாட்டர் ஹீட்டர் ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. தேவைப்பட்டால் வாட்டர் ஹீட்டரும் நீங்கள் வச்சுக்கலாம். ஹேண்ட் வாஷ் வந்துடுது, ஹேண்ட் வாஷ் வந்துடுது. வாட்டர் ஹீட்டர் பொசிஷன் கொடுத்துருக்காங்க. தேவைப்பட்டால் நீங்கள் வாட்டர் ஹீட்டர் கொடுத்துக்கலாம். வெஸ்டர்ன் கா உங்களுக்கு காமன் டாய்லெட்டு, கெஸ்ட்டு யார் வந்தாலும் யூஸ் பண்ணுறதுக்கு வெஸ்டர்ன் டாய்லெட்டு. இது வந்து மாஸ்டர் பெட்ரூம். இந்த பெட்ரூம் நல்ல ஸ்பேசியஸாக இருக்கும். இதில் கூட A C point also available. A C point அவைலபிளாக இருக்குது. செல்ஃப் அவைலபிளாக இருக்குது. ஸ்லாப் அவைலபிளாக இருக்குது. ஜாமான் வைக்கக்குள்ள உங்களுக்கு செல்ஃபும் ஸ்லாபும் அவைலபிளாக இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதில் வந்து மாஸ்டர் பெட்ரூம்ங்கிறதுனால உங்களுக்கு அட்டாச்சு டாய்லெட் கூட வந்துடுதுங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃபு கொடுத்துருக்காங்க, ஸ்லாப் கொடுத்துருக்காங்க, வென்டிலேஷனுக்கு விண்டோவும் வந்துடுது.
விண்டோ நல்லா உங்களுக்கு காத்தோட்டமாக இருக்குங்க. இந்த வீடு வந்து காம்ப்ளெக்ஸ் தான், கிரவுண்ட் ஃப்ளோரு. அதேமாரி பார்த்தீங்கன்னா கீழே அட்டாச்சு வந்து வெஸ்டர்ன் டாய்லெட்டு. வெஸ்டர்ன் டாய்லெட்டில் floor tiles and wall tiles neat and கிளியராக இருக்குது. அதுமாரி பார்த்தீங்கன்னா இதுலேயும் உங்களுக்கு வாட்டர் ஹீட்டர் ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. எக்ஸஸ் பாயிண்ட்டும் கொடுத்துருக்காங்க. வாட்டர் ஹீட்டர் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. தேவைப்பட்ட வாட்டர் ஹீட்டரும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உள்ளே ஒரு ஹேண்ட் வாஷும் வந்துடுதுங்க. தேவைப்பட்ட கை கழுவ கொள்ள ஹேண்ட் வாஷும் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பாத்ரூமில் அட்டாச்சு ஒன்று, காமன் டாய்லெட் ஒன்று, ரெண்டு வந்துடுது. ஹால் ஏரியா. அடுத்தது ஒரு பெட்ரூம் கிச்சன் பாத்ரூம் வாங்க. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா. இப்போ நீங்கள் பார்க்குற இது வந்து வாஷிங் மிஷின் பாயிண்ட். இந்த ஏரியாவில் சர்வீஸ் ஏரியாவில் வாஷிங் மிஷின் பாயிண்ட் வந்துடுது. இந்த வாஷிங் மிஷின் பாயிண்ட் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஏரியா வந்து கிச்சன் ஏரியா. கிச்சன் ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா floor tiles and wall tiles neat and கிளியராக இருக்குது. ஃப்ளோர் டைலும் சரி வால் டைல் எல்லாமே புதுசு, எல்லாம் புது வீடு. நீங்கள் வந்தால் நீங்கள் தான் ஃபஸ்ட்டு குடி. செல்ஃபு ஸ்லாப் எல்லாம் அவைலபிளாக இருக்குது. சிலிண்டர் வைக்கிறதுக்கு நல்ல ஸ்பேசஸாக இடம் இருக்குது. மேலே எக்ஸஸ் பாயிண்ட்டுக்கு ஹோல் கொடுத்துருக்காங்க. தேவைப்பட்ட ஃபேன் வாங்கி நீங்கள் மாட்டிக்கலாம். இல்லைன்னா ஓனர் கூட ஃபேன் வாங்கி கொடுத்துருவாங்க. செல்ஃபு அவைலபிளாக இருக்குது, ஸ்லாப் அவைலபிளாக இருக்குது. கிச்சன் நல்லா பயனாக இருக்கும். அது இல்லாமல் ஒரு மாஸ்டர் பெட்ரூமும் இருக்குது. கும்பகோணத்தில் யாராச்சும் ட்ரான்ஸ்ஃபர், பேங்க் ட்ரான்ஸ்ஃபரோ இல்லை கவர்மெண்ட் ட்ரான்ஸ்ஃபரோ கவர்மெண்ட் ஜாப் ட்ரான்ஸ்ஃபரு இதுமாரிலாம் வரவங்களுக்கு இது ரொம்ப பயனாக இருக்கும். அது இல்லாமல் இது வந்து ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் யாராக இருந்தாலும் ஓகேங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா. பதிமூணாயிரரூவா வாடகை ஃபைனல். இதில் வந்து ஒரு ரூபா குறைக்க மாட்டாங்க. பதிமூணாயிரரூவா வாடகை, ஒரு லட்ச ரூபா அட்வான்ஸு. ரெண்டு பெட்ரூமு, ஹாலு, கிச்சனு, உங்களுக்கு கார் பார்க்கிங் இருக்குது, ரெண்டு டாய்லெட் இருக்குது. ஓகேங்களா? ரெண்டு டாய்லெட்டும் வெஸ்டர்ன் டாய்லெட் தான். கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா State Bank Colony. இது வந்து ரொம்ப சிட்டி லிமிட்டு. ஸ்டேட் பேங்க் காலனிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இது எங்கே இருக்குன்னா சாஸ்திரா காலேஜ் ஆப்போசிட்டில் இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோரு, பதிமூணாயிரரூவா வாடகை, ஒரு லட்ச ரூபா அட்வான்ஸு. கும்பகோணத்துலேயே அருமையான ஒரு லொக்கேஷனில் இருக்குது. சிட்டி லிமிட்டு. இங்கேருந்து பஸ் ஸ்டாண்ட்லாம் ரொம்ப பக்கம். அருமையான லொக்கேஷன். சாஸ்திரா காலேஜ் பக்கத்துலேயே இருக்குது. எந்த ஒரு வீடு பார்த்தாலும் மாடி ஏரியா பார்த்துருவோம். மாடி ஏரியா வந்து நீங்கள் ஈஸியாக யூஸ் பண்ணிக்கலாம். மாடியில் வந்து துணி காய வைக்க, வத்த காய வைக்க, மிளகா வத்த காய வைக்க எல்லாத்துக்கும் ரொம்ப பயனாக இருக்கும். அருமையான ஒரு கூலிங் டைல்ஸ் வெதரிங் கோர்ஸ் போட்டிருக்காங்க. இது வாட்டர் எல்லாம் கிளியர் வாட்டர் தான். உங்களுக்கு ஃபில்டர் போட்டிருக்காங்க. ட்ரிங்கிங் வாட்டர், லேண்டு வாட்டர் தான். தேவைப்பட்ட முனிசிபாலிட்டி வாட்டர் இழுத்து தரணும்னு சொல்லியிருக்காங்க. மாடியிலேருந்து நீங்கள் வீட்டுக்கு டிவி கனெக்ஷன் எல்லாமே எடுத்துக்கலாம். பாருங்கள், இதுதான் உங்களுக்கு சாஸ்திரா காலேஜுக்கு ஆப்போசிட். மாடிலேருந்து பார்த்தாலே சாஸ்திரா காலேஜ் தெரியும். அருமையான லொக்கேஷன். யாருக்கு வேணுமோ உடனே புக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
மறக்காம SuccessKarthick சேனலை வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இது வருஷம் இது எல்லாமே சொல்றது இவர் ஸ்டைல்ல சொல்லுவாரு. பாருங்கண்ணா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாட சொன்னா இவ்வளவுதான் ப்ரோமோ ப்ரோமோ கொடுத்துருந்தா.
மறக்காம டிங் டாங் டிங் பெல் பட்டன் அமுக்குங்க.
பேசுறேன்.
அனைவருக்கும் வணக்கம். அஹ் நான் தான் உங்க கலக்க போகிறது வினோத். இப்போ நான் வந்து குவைத் வந்திருந்தேன். இங்கே வந்து ஒரு யூடியூப் சேனல் நேம் என்ன அப்படின்னா SuccessKarthick அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல். அதில் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது, நான் பார்த்தேன். ஸோ உங்க எல்லாருக்குமே அதில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you.
Friends எல்லாரும் ஆ சொல்லுங்க.
வணக்கம். ஓ, என்னத்த சொல்றது, நீ தான் சொல்லிட்டே. எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட் சொல்லிட்டேன். நான் வணக்கம் குவைத் தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லிடுறேன். அப்புறம்
சக்சஸ் கார்த்திக்குடைய யூடியூப் சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. நம்மளுடைய குவைத்தில் நடக்கிற நிறைய நிகழ்ச்சிகள் அதுல வருது. தொடர்ந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும், என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா? நான் சொல்றதோடு நிறுத்தாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே?
அஹ் நான் இங்கிலீஷ்ல ஏதாவது சொல்லி ட்ரை பண்றேன்.
ஆ
You have to support this program and and channel this very like. Ah.
Ah.